கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம கௌதம் வீட்டுக்கு வந்து கௌதம் இல்லாத நேரமாக பார்த்து கரெக்டாக வந்து கிரண் வந்து வராங்க. நானும் இவளும் வந்து ஸ்கூலில் வந்து ஒன்றா படித்தோம், காலேஜ்லேயும் ஒன்றா படித்தோம். ஓ, அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டா, என்னால் வந்து வேலை பிஸியில் வந்து ரொம்ப வந்து இருந்ததுனால டிக்கெட் வேறு கிடைக்கலையா, அதனால தான் இப்போ வர மாதிரி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி தம்பி, நீங்கள் இருந்து கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் போகணுங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கொடுக்கணும்னு போகிறாங்க. ப்ரிப்பரேஷன்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. உன் கம்பெனியில் எனக்கு ஒரு வேலை வாங்கி தர முடியுமா, என்னடா நினச்சிட்டு இருக்க, மரியாதையாக இங்கேருந்து போயிடு, அவங்க காஃபி கொண்டு வரத்துக்குள்ளே நீ ஓடி போயிடணும் அப்படின்னு சொல்லும்போது காஃபி வந்துருச்சு. அப்படியே வந்து காஃபியை குடிச்சிட்டு, சரிங்க நான் போயிட்டு வந்துடுறேன், எனக்கு அர்ஜென்ட்டாக வந்து இனிமேட் நான் இந்த ஊரில் தான் வந்து வேலை பார்க்க போகிறேன், அதுக்காக தான் இன்டர்வியூக்கு வந்து போகிறேன், சரி அதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க கிரண். அந்த இடத்துல ஒரு பக்கம் ஜீவா கிட்ட வந்து ரொமான்டிக்காக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம மாயா லேப்டாப் வந்து வாங்கிக்கிறாங்க. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, லேப்டாப்லாம் வாங்கி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி மாயாட்ட வந்து கேட்குறாங்க. நம்ம ஜீவா, நீ எனக்கு முத்தம் கொடுத்தாதான் நான் உனக்கு இந்த லேப்டாப் வந்து தருவேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து என் பாஸ் வந்து கூப்பிடுவாப்புல, அவங்களுக்கு நான் என்னோடய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து சொல்லணும், ஏன்னா அவங்க நான் என்னென்னலாம் வேலை பார்த்துருக்கேங்கிற விஷயத்தெல்லாம் வந்து நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஷெடியூல் வைஸாக. அது மட்டும் செய்யலைன்னா எனக்கு வரக்கூடிய 50,000 ரூபாயும் வந்து ஆப்பு வச்சிடாத மாயா, நீ எதுக்கு வேலையெல்லாம் பார்க்கணும், என்கிட்ட இல்லாத காசா இல்லை நம்மக்கிட்ட இல்லாத காசா, எந்த இடத்துல எந்த கம்பெனி வைக்கணும்னு சொல்லு, எத்தனை கோடியாக இருந்தாலும் என் அண்ணன்கிட்ட ஒரு ஃபோன் கால் பண்ணால் போதும், எங்கள் அண்ணனே வந்து பல கம்பெனியை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க, மாதத்துக்கு 10 லட்சம் ரூபாய்க்கு வேலை வந்து உனக்கு வாங்கி தரட்டா எங்கள் அண்ணன் கம்பெனியில் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாயா நான் 50,000 ரூபாய்க்கு ஓடிக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னா நான் 10 லட்சங்கிற, எனக்கு எப்போதும் வந்து நான் என்னோட முயற்சியில் மேலே வர்றது தான் எனக்கு பிடிக்கும், என்ன நீ நான் அப்படின்னு பேசுகிற, நம்ம ரெண்டு பேருக்குள்ள இந்த ரூமில் பிரச்சனை வந்துச்சுன்னா அது யார் காரணம், நம்ம தான் காரணம், இதுக்கு மட்டும் நம்பன்னு சொல்கிற, அப்போனா என்னோடதெல்லாம் உன்னோடது கிடையாதா, அப்புறம் என்னடா என் பணமும் உன் பணம் தாண்டா, என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. நம்ம மாயா சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், இப்போ நான் எவ்வளோ பெரிய பெரிய பங்களாவில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ என்ன சின்ன அப்பார்ட்மெண்ட்டில் அதுவும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான்னு ஜீவா வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குன்னு நம்ம என்ன வழக்கம் இருக்கோமோ அதை தானே ஃபாலோ பண்ணி ஆகணும். என்னடா உன் வீட்டை வந்து நான் பிரித்து பார்க்குறேன்னு சொல்லலை, உன் வீடு என் வீடுன்னு எனக்கு தோணுது, இனிமேட் நான் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி, அதில் மாற்றுக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அதே மாதிரி தானே உன்னோடதெல்லாம் என்னோடதுன்னு நான் நினைக்கிறப்ப நீ என்ன நினைக்கணும், என் பணமும் உன்னோடதுன்னு நினைக்கணும்ல. நீ கரெக்டாக சூப்பராக பேசுகிற, இருந்தாலும் வந்து மற்றவங்க முன்னாடி வந்து நான் கை கட்டி நின்று வேலை பார்க்கலாம், ஆனால் அது என்னோட சொந்த முயற்சியில் வந்துச்சுன்னா அதுக்கு கஷ்டப்படுற எவ்வளோவா இருந்தாலும் தயாராக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ முத்தம் கொடுத்தீங்கன்னா உனக்கு இந்த வேலை வந்து கண்டினியூ ஆகும், இல்லைன்னு வச்சுக்கேன் எங்கள் அண்ணன் கம்பெனியில் தான் நீ வேலை பார்க்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து முத்தம் கொடுத்துட்றாங்க. சரி முத்தம் கொடுத்த சந்தோஷத்தோட இன்னொன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜீவா தெளிவாக சொல்கிறேன், பொறுமையாக கேட்டுக்க, நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு பேராக இருக்கோம், நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் இன்னொருத்தர் வந்தால் நல்லா இருக்கும்ல, ஜீவா வந்து வேணான்னு சொல்கிறாங்க. ஏன் வேணாங்கிற? நம்ம அதுக்கு செட்டில் ஆகணும். நான் எப்படி இருந்தாலும் மினிமம் வந்து 2 லட்சம் ரூபா சேலரி வந்து நோக்கி போனாதான் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா இவன் நம்மக்கிட்ட இல்லாத காசு பணமா, நான் ஆல்ரெடி வந்து இந்த விஷயத்தை எப்படி உங்ககிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்தா இவன் என்னை இப்படி சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சரி அம்மா மூலியமாக அப்புறமேட்டு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க அந்த இடத்துல நம்ம மாயா. அப்பன்னு பார்த்து மாயாவோட ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க போல இருக்கு. அவங்க என் பேர் என்னன்னு கேட்குறாங்க. சரவணனுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரேணுகா கிட்ட. சரி மாயா கூப்பிட்றேன்னு சொல்லி மருமகளே மருமகளேங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. உடனே வந்து அவங்களும் வராங்க. சரவணா எப்படிப்பா இருக்க? தம்பி காஃபி மட்டும் குடிச்சிட்டு போகக்கூடாது, உனக்கும் சேர்த்து தான் இன்றைக்கி சமைக்க போகிறேன், மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் போகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது, மாயா பரவாயில்லையே, இந்த குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணா நீ மாறிட்ட போல இருக்கே, நீ மாறுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. எனக்கு ஜீவானா ரொம்பவே பிடிக்கும், அவன் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துக்கு வந்து நான் மாறிடுவேன். எனக்கு தேவை ஜீவாவோட சந்தோஷம், அவனுக்கு தேவை என்னோட சந்தோஷம், அவ்வளோதான். எங்கள் மாயாவா இதெல்லாம் அப்படி பேசுறது? சரி எதுவும் நல்ல நியூஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டியா? சொல்லலான்னு முயற்சி பண்ணுறேன், ஆனால் சொல்லலை, சொல்லாததும் நல்லது தான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முடிவை வந்து எடுக்க சொல்கிறாங்க. மாயாவை வந்து அப்படியே குழப்பி விட்டுட்டு அவங்க மாட்டுக்கும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. என்னடா அது, நான் ஒரு முடிவு எடுக்க சொன்னால் இவன் என்ன புதுசாக இன்னொரு முடிவு எடுக்க சொல்கிறான், ஒன்றுமே புரியலையே, எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட கேட்காம எதுவும் முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாயா. ஒரு பக்கம் ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாங்க. கிரண் ஆஃபீஸுக்கு போனோன்னு வந்து திடீர்னு என்ன வர சொல்லியிருக்கீங்க, என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கிரண் வந்து உனக்கு என்ன சேலரின்னு தெரியுமா? இந்த கம்பெனியில் நீ வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி எத்தனை கம்பெனியில் வேலை பார்த்துருக்க அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ என்னென்னமோ கேள்வி கேட்குறாங்களே, எத்தனை வாட்டி வேலை பார்த்துருக்கேன்னு வேணால் சொல்லலாம், ஆனால் எத்தனை மாதம் வேலை பார்த்துருக்கேன்னு சொன்னால் கூட்டி கழித்து பார்த்தா 10 மாதம் கூட மொத்தமாக வந்து நம்ம வேலை பார்த்ததே இல்லையே இந்த 4-5 வருஷத்தில் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இல்லை சார், நான் நிறையா கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன், உன்னை பற்றி என்டையர் லிஸ்ட்டும் எனக்கு தெரிஞ்சுதான் உன்னை நான் இந்த கம்பெனிக்கு வந்து வேலையில் வந்து சேர்த்துருக்கேன். தெரிஞ்சு தான் சேர்த்துருக்காங்களா? அப்போ நான் நிச்சயம் வந்து சேலரிலாம் கம்மியாக தான் தருவாங்க. சரி இவ்வளோ பெரிய கம்பெனியில் வந்து வேலை பார்க்கும்போது நமக்கு அது பேரும் புகழும் கிடைக்கும், இன்னொன்று இந்த கம்பெனிலேருந்து ஜம்ப் ஆனால் இன்னும் நிறைய காசு கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓகே சார், எந்த பிரச்சனையும் இல்லை. உன்னோட மந்த்லி சேலரி எவ்வளோ தெரியுமா? எவ்வளோ சார்? 1 lakh. உடனே வந்து டக்குன்னு வந்து ஏஞ்சிட்டாங்க. பக்கத்தில் வந்து லட்சுமணன் வந்து கேட்குறாங்க, என்ன தம்பி கம்மியாக சொல்லிட்டாப்லையா? ஒருவேளை 2 லட்சம் 3 லட்சம் சொல்லியிருந்தா அப்படி கேஷுவலாக வந்து உட்காந்துருப்பியோ, என்ன தம்பி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது உன்னோட சேலரினா மட்டும் பாதி தான் இருந்திருக்கும், உன்னோட விசுவாசம் எனக்கு ரொம்பவே தேவை, அதுக்காக தான் உனக்கு நான் மாதத்துக்கு 1 lakh தரேன் அப்படின்னு சொன்னோன்னே, ரொம்பவே சந்தோஷம் சார், எனக்கு இந்த மாதிரி வளர்ச்சி வந்து பாதையை வந்து காட்டியிருக்கீங்க, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் கண்டிப்பாக உங்களுக்காக விசுவாசியாக இருப்பேன் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஓகே ஃபைன், நீ எப்போதும் வந்து உன்னோட விசுவாசத்தை எனக்கு காட்டணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம அபிஷேக் வந்து கேட்குறாங்க. ஒரு பக்கம் அபிஷேக் கிட்ட வந்து கிரண் வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு விசுவாசியாக இருப்பேன், அது மட்டும் இல்லாமல் நிச்சயம் நான் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல. மதுமிதா, நான் பணம் காசு இல்லாமல் இருக்கிறப்பயே வந்து என் ஆட்டம் வேறு லெவலில் இருக்கும், இப்போ மாதத்துக்கு 1 லட்சம்னா சும்மாவா அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கிரண் ஒரு பக்கம் கிச்சனில் வந்து தூள் பண்ணிகிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து சமையல் வந்து பிச்சு உதறாங்க, மாஸ்க்லாம் போட்டிருக்காங்க. ஏன்னா கௌதம்க்கு இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் பிடிக்குன்னு சொன்னதுனால அவங்க பாட்டுக்கு சூப்பராக வந்து சமையலை வந்து தூள் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னது உங்கள் அம்மா இதெல்லாம் நீ எல்லாம் சமைக்கவே மாட்டேன்னு சொன்னா, ஆனால் நீ சூப்பராக வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க கௌதம்க்கு பிடிக்குமே, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கௌதம்க்கு மனைவியாக கிடைச்சது மிகப்பெரிய பாக்கியம்தான் அப்படின்னு சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அகிலாண்டேஸ்வரி பாட்டி. அது மாதிரி காட்டி எபிசோடை வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.